வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய துணைவியாரும் பசுமை தாயகத்தினுடைய தலைவருமான திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தற்போது காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நடந்தது என்ன என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. சென்னையில இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய கல்லூரி மாணவி ஒரு கொடூரனால பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட விடயம் என்பது தமிழகம் எங்கும் கடந்த இரண்டு வாரங்களாக பெரும் தீப்பிழம்பா எழும்பியிருக்கின்றது. பல்வேறு கட்சிகள் வெறும் கண் துடைப்புக்காக மட்டும் இணையத்தின் வாயிலாகவோ செய்தி ஊடகத்தின் வாயிலாகவோ சில கருத்துக்களை முன்வைத்து ஆளும் அரசியல் தரப்புக்கு எதிராக பேசாமல் ஒதுங்கிவிட்டார்கள். சிலர் களத்துக்கு முன் வந்து போராட்டத்தையுமே முன்னெடுத்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அந்த பெண்ணுக்கான நீதி போராட்டத்தை முன்னெடுத்து அந்த பெண்ணுக்கான உரிய நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் போராட்டத்தை அறிவித்திருந்தாங்க வள்ளுவர் கோட்டத்துல. அதன்படி போராட்டம் நடப்பதற்கான அத்துணை ஆயுத்த பணிகளுமே மேற்கொள்ளப்பட்டது. இதற்கிடையில போலீஸ் கிட்ட அனுமதி கேட்டிருக்கிறாங்க. போலீஸ் என்ன பண்ணிருக்குது, உங்களுக்கு போராட்டத்துக்கு அனுமதி கிடையாது, நீங்க போராட்டம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி தான் நமக்கு தெரியும்ல, எந்த ஒரு தருணத்திலும் தடை விதித்தாலும் எத்துணை இடர்கள் வந்தாலும் நிர்ணயித்த இலக்கை நிச்சயமாக அடைவார்கள் என்பது போல அவர்கள் எந்த ஒரு போராட்டத்திற்கும் பின்வாங்கியது கிடையாது. இதுல ஏன் அனுமதி மறுக்கிறீங்க, இதுல என்ன பிரச்சனை இருக்கு, ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்டிருக்குது, அந்த பெண்ணுக்கான நீதியை கேட்டு கூட இந்த நாட்டுல போராடுறதுக்கே எங்களுக்கு உரிமை கிடையாதான்னு சொல்லிட்டு தடையை மீறி பசுமை தாயகத்தினுடைய தலைவர் திரு சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில வள்ளுவர் கோட்டத்தை கோட்டத்துல போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். உடனே காவல்துறை என்ன பண்ணிருக்குது, தடையை மீறி போராட்டம் நடத்தியதற்காக, அனுமதியின்றி போராட்டம் நடத்தியதற்காக திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களை கைது செய்திருக்கிறது. மேலும் அவருடன் போராட்ட களத்தில் பங்கேற்ற அத்துணை பேருமே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மத்திய அரசை எதிர்த்து ஏதாவது ஒரு சின்ன கூக்குரலிட்டா, ஏதாவது ஒரு சின்ன விடயத்திற்கு போராட்டத்தை நாங்க பண்ண போறோம்னு சில அரசியல் கட்சிகள் சொன்னா தாராளமாக பண்ணிக்கிங்கன்னு சொல்லிட்டு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குது. ஆனா ஒரு பெண்ணுக்கான நீதி வேண்டி வீதியில இறங்கி போராட்டத்தை முன்னெடுத்தா அதற்கான பரிசு கைதா என்கிற ஒரு பெரும் கேள்வி என்பது எழுதுது. எத்துணை தடைகளா இருந்தாலும் சரி, எத்துணை முறை கைது செய்யப்பட்டாலும் சரி, இந்த ஆளும் அரசாங்கம் எத்துணை வஞ்சகத்தை எங்கள் மீது திணித்தாலும் சரி, அந்த பெண்ணுக்கான உரிய நீதியை பெற்றே தருவோம் என்கிற பெரும் தீர்க்கத்தோடு பாட்டாளி மக்கள் கட்சி களமிறங்கி இருக்கிறது. கைது செய்யப்பட்ட திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உட்பட அத்துணை பாட்டாளி தொண்டர்களையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் தரப்பிலே பெருமளவுல குரல் எழுந்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் நடப்பது என்னவென்று. நன்றி, வணக்கம்.